Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் விடாமுயற்சி. கடந்த இரண்டு வருஷமாக நின்றுவிட்டது, நிற்கப் போகிறது, வராது, இனிமேல் வருவதற்கு வாய்ப்பில்லை எப்படியெல்லாம் ஜோசியம் சொல்லப்பட்ட விடாமுயற்சி திரைப்படம் கடைசியாக விடாமுயற்சியாக முயற்சி செய்யப்பட்டு பலவித கட்ட சோதனைகளை தாண்டி இன்றைக்கு திரைக்கு வந்துவிட்டது. இந்த படத்தை Ajith, Trisha, Regina Cassandra, action king Arjun மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு ஓம் பிரகாஷ் பண்ணியிருக்காரு. இசை அனிருத், படத்தொகுப்பு என் பி ஸ்ரீகாந்த் பண்ணியிருக்காங்க. படத்தை எழுதி இயக்கியிருப்பது மகிழ் திருமேனி. இவர் ஏற்கனவே முன்தினம் பார்த்தனே, மீகாமன், தடம், தடையறத்தாக்க, கலகத்தோழன் அப்படின்னு அஞ்சு படங்களை இயக்கிய அனுபவசாலி, மிகச்சிறந்த இயக்குனர் என்ற பெயர் எடுத்தவர். ஸ்டைலிஷான தன்னுடைய மேக்கிங்கில் வந்து ஸ்டைலிஷாக படம் பண்ணக்கூடியவர். ஜிவி ஜிவியை போல ஒரு ஸ்டைலிஷாக படத்தை இயக்கக்கூடிய திறமை உள்ளவர். அதனால் இவர் வந்து இந்த படத்தில் அஜித்தோட இணைந்திருப்பதனால இந்த படம் எப்படி வருமோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருந்தோம். படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். படம் முழுக்க முழுக்க அஜர்பைஜான் நாட்டில் தான் எடுத்திருக்காங்க. ரஷ்ய குடியரசாக இருந்த அஜர்பைஜான் நாடு ரஷ்யா உடைந்த பின்பு தனி நாடாகி தனித்த ஒரு அடையாளத்தோடு வளர்ந்திருக்கு. அந்த நாட்டின் இயற்கை எழில் கொண்ட பகுதிகளில் முழுக்க முழுக்க படமாக்கப்பட்டிருக்கிறது திரைப்படம். அஜித் த்ரிஷாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆச்சு. ஒரு முறை த்ரிஷா கர்ப்பம் தரிச்ச பின்னாடி ஒரு கீழே விழுந்து அடிபட்டு அவருடைய கர்ப்பப்பை ரொம்ப வீக்னஸ் ஆனதுனால கர்ப்பப்பையை எடுக்க வேண்டிய கட்டாயம். அதனால இனிமேல் அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள வாய்ப்பில்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் த்ரிஷாவுக்கும் அஜித்துக்கு இடையிலான கணவன் மனைவி வாழ்க்கை வந்து ரொம்ப ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி போர் அடிச்சு போய் இழுத்து எங்கேயோ போய் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பேருமே பிரிஞ்சிடலாம் அப்படின்ற கட்டத்துக்கு வந்துட்டாங்க. சரி, கடைசியாக நம்மளுடைய எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படி த்ரிஷா சொல்கிறதுனால அவங்க கொண்டு அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விடுறதுக்காக அஜித்தை காரில் ஏற்றிட்டு பக்கத்தில் இருக்க திபிலிஸ் அப்படிங்கிற ஊருக்கு கூட்டிகிட்டு வர்றார். அதுதான் படத்தின் துவக்கம். ஆனால் இது வர்றதுக்கே இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் படமே வேகம் எடுக்குது. பாதி வெளியில் வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல அந்த வண்டி, அது அஜித் ஓட்டி வந்த காரை மோதுற மாதிரி யாரோ தன்னுடைய ஹம்மர் காரில் வந்து நிற்கிறாரு. ஆனாலும் அதுலேருந்து தப்பிச்சிடுறாங்க. அஜித் த்ரிஷாவும் மயிரிழையில் தப்பினார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த காட்சியை ரொம்ப அழகாக படமாக்கியிருக்கார், ரொம்ப அழகாக கட் பண்ணியிருக்காரு படத்தொகுப்பாளர். அவருக்கு அவருக்கு ஒரு பாராட்டுக்கள்.
அது யாரோ மேலே அவருக்கு அப்போ கோபம் வருது அஜித்துக்கு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடும்போது ஆரோ டீம் வந்து அங்கே வந்து இறங்கி இவரோட வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதே சமயம் அங்கே பெட்ரோல் பங்க் உள்ளே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் த்ரிஷா பர்ச்சேஸ் பண்ண போகும்போது அங்கே ரெஜினாவும் அர்ஜுனும் அவங்க சந்திக்கிறாங்க. அவங்க இவ்வளோ தூரம் வந்து இருக்கு இருக்காங்க, அவங்க தமிழ் பேசுகிறாங்க அப்படிங்கிறனால ரெண்டு பேரும் கொஞ்சம் நெருக்கமாக ப பேசுகிறாங்க. பேசிட்டு அஜித்தை ரெஜினாக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டு கிளம்புறாங்க. மறுபடியும் காரில் வரும்போது இன்னொரு இடத்துல வண்டி ரிப்பேர் நின்றுது. அதுக்கப்புறம் பின்னாடிக்கு ட்ரக்கில் ரெஜினாவும் அர்ஜுனும் வர்றாங்க. அவங்ககிட்ட சொல்லி த்ரிஷாவை மட்டும் கூட்டிகிட்டு போயிருங்க, நான் பின்னாடி வண்டி ரிப்பேர் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிறார். த்ரிஷாவை இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கஃபே இருக்குது, காஃபர் கஃபேன்னு, ஜாஃபர் கஃபேன்னு, அங்கே ஒய்ஃபை இறக்கி விட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் நேரத்தில் இவருக்கு வண்டி சரி பண்ணிட்டு இவரே வண்டி கார் எடுத்துகிட்டு அஜித் அந்த ஜாஃபர் கஃபேக்கு போய் கேட்குறாரு, என் ஒய்ஃப் இங்கே வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாரு. வரவே இல்லைங்கிறாங்க. அவருக்கு பயங்கர குழப்பம், எங்கே போனாங்கன்னே தெரியல, சிசிடிவிலையும் பார்க்க முடியல, அது ஒரு ரெண்டு மாதம் ஒர்க் ஆகலைன்றாங்க. என்னடா அது ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவர் தேடி ஓ காரில் தேடி சர்ச் பண்ணி ஓடுறாரு. ஓடும்போது இந்த ட்ரக்கை பார்த்துறாரு, அர்ஜுனோட ட்ரக்கு. அதை கண்டுபிடிச்சி அர்ஜுன்கிட்ட போய் என் ஒய்ஃப் எங்கன்னு கேட்குறாரு. அவர் நீங்கள் யாருன்னு திருப்பி கேட்குறாரு. என்னங்க இப்போ தானங்க பார்த்தேன், கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃப் உங்கள்கிட்ட கொடுத்து இறக்கி விட சொன்னேன். இல்லை நான் உங்களை பார்த்ததே இல்லைன்றாரு. உங்களுக்கு அஜித்துக்கு பயங்கர குழப்பம். அந்த வழியாக அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வர்றாரு. அவர்கிட்ட கதையை சொல்கிறார். அவரும் ட்ரக்கெல்லாம் ஏறி பார்த்துட்டு ட்ரக்கில் ஒன்றுமே இல்லையே, உங்கள் ஒய்ஃபே இல்லையே, வேணா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, எனக்கு ஒரு வேலை இருக்குது முடிச்சுட்டு வரேன்ட்டு போயிடுறாரு. இவர் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற எஸ்ஐ வந்து நம்ம தமிழ்நாட்டு எஸ்ஐயோட மோசமான எஸ்ஐயாக இருப்பார் போல இருக்கு. சரிங்க பார்க்கலாங்க. ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுக்கிட்டே வர்றாரு, சொல்லிகிட்டே வர்றாரு. இப்போ இதுக்கு மேலே அடுத்து என்ன நடக்கும்? ஓ, த்ரிஷா கடத்தப்பட்டது உண்மையா அல்லது இது செட்டப் நாடகமா? கடத்தப்பட்டதை மீட்டு விட்டாரா? போலீஸ் என்ன செஞ்சாங்க? அர்ஜுனுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத இந்த படத்துடைய கதை சுருக்கம். இது ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படத்தோட தமிழ் ரீமேக் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதை வந்து இயக்குனரும் தயாரிப்பு நிறுவனமும் இப்போ வரைக்கும் வெளிப்படையாக எதுவும் சொல்லலை. அதோட டைட்டில் கார்ட்லையும் அது போடலை. அதனால் நம்ம அதை உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட பிரேக் டவுன் அந்த அந்த படத்தோட கதையை ஒத்து இந்த படத்தின் திரைக்கதை அமைந்திருக்கு. அஜித்துக்கு இந்த படம் ஒரு முக்கியமான படம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய நடிப்பில் ஒரு கால்வாசி அந்த படத்தில் வெளிவந்திருக்குங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அது இடைவேளைக்கு பின்னாடி தான். அது இடைவேளைக்கு முன்னாடி ஒரு முதல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவர் ஒரு பழைய யூத்து, ரொம்ப யூத்தாக வர்றாரு. அது ஒரு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காரு. அவருடைய ரசிகர்களுக்கு அது மட்டும்தான் அவர் இடைவேளைக்கு முன்னாடி கிடைச்ச கொண்டாட்டம். அதுக்கப்புறம் அவர் இடைவேளைக்கு பின்னாடி அவர் சைலண்ட் மோட்ல இருந்து ஆக்ஷன் மோடுக்கு மாறுறாரு. அந்த ஒரு செகண்ட்ல இருந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொண்டாட்டம் மாதிரியான சில காட்சிகள், சண்டையிடும் காட்சிகள்லாம் நிறைய இருக்கு. ஆக மொத்தம் இந்த படத்தில் அஜித்தோட நடிப்பு வந்து இடைவேளைக்கு பின்புதான் பயங்கரமாக இருக்கும். அந்த தன் மனைவியை தேடி ஓடுறது, குழப்புறது, குழப்பமாகி நிற்கிறது, தத்தளிக்கிறது, தவிப்பு. ஏ இவர் அர்ஜுன் இல்லைங்கிறார், ஆனால் இவர்கிட்ட தான் நான் கொடுத்தேன், அவர் புரியாமல் உட்காந்துருக்கிறாரு. அதே மாதிரி அவ்வளோ பணத்தை கொண்டு போய் கொடுக்கணுமான்ற அவருடைய மனக்குழப்பம், இதெல்லாம் ரொம்ப அழகாக அதனுடைய நடிப்பில் காட்டியிருக்காரு. அதே மாதிரி கடைசி கிளைமாக்ஸ் எல்லாம், கிளைமாக்ஸ் முந்திர காட்சியெல்லாம் பரபரப்பாக நடிச்சிருக்கார் தன்னுடைய நடிப்புனால. அப்புறம் த்ரிஷா, தென்னிந்திய சினிமாவின் கியூ, இப்போ வரைக்கும் அவங்க தான் கியூ, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அற்புதமான ஒரு அழகு, அதே அழகு அதே மாதிரி வசனத்தை கூட ரொம்ப மெதுவாக மென்மையாக உச்சரித்து ஒரு வசனமாக பேசி முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப பெரிய நடிப்பு என்று இல்லை, ஆனால் கணவருடன் இந்த ஊடல் கூடல் அதையெல்லாம் கொஞ்சம் அழகாக செஞ்சுருக்காங்க அவ்வளோதான். அப்புறம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், இதுக்கு முன்னாடி அஜித்தோட சூப்பர் ஹிட் டர்னிங் பாயிண்ட் படம் மங்காத்தா, அதில் சஜித், த்ரிஷா, மங் அர்ஜுன் மூணு பேருமே இருந்தாங்க. அந்த கூட்டணி மறுபடியும் இந்த படத்தில் தான் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இல்லை ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கு ஒரு அசத்தலான வில்லன் வேடம். அவர் எப்படி வில்லனாக நடிக்க ஒத்துக்கிட்டாரு தெரியல, ஆனால் அந்த வில்லன் வேடத்தை கச்சிதமாக பண்ணியிருக்காரு. ஆனால் இவரை விட தூக்கி சாப்பிட்டது ஒரு ஒரு பொண்ணு ரெஜினா கேசன்ட்ரா, சிறந்த வில்லியா சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஒரு வில்லி கேரக்டரை கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் கதையை மாற்றி மாற்றி பேசி அவங்க குடும்பத்துக்குள்ளேயே குழப்பம் பண்ணி விடுற மாதிரிலாம் நிறைய ஒரு டைலாக்லாம் பேசுவாங்க. அந்த காட்சியில் ரொம்ப அழகாக பிடிச்சிருக்கு, ஒரு வில்லி இப்படி தான் இருக்கணும். அதே மாதிரி த்ரிஷா கிட்ட போய் அவங்க கேரக்டர் அசஸ் பண்ணுற மாதிரி அவங்க நிறைய ஒரு குழப்பம் பண்ணி விடுற மாதிரி வசனம் பேசுவாங்க. அந்த இடத்துலையும் ஒரு வில்லி கேரக்டர் நல்லா அர்த்தமாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரே ஒரு காட்சியில் மட்டும் அஜித்தோட ரசிகைகள் எல்லாம் பொறாமப்படுற மாதிரி ரம்யா சுப்பிரமணியன் ஒரு சீனில் ரொம்ப நெருக்கமாக போகணும் அப்படின்னு சொல்லி பழகியிருக்காங்க அஜித் கூட. ஓகே. அப்புறம் அஜர்பைஜான் நாட்டு நடிகர் நடிகைகளும் நடிக்க வச்சுருக்காங்க, ரொம்ப சிறப்பு. அதுலேயும் அந்த ஜாபர் கபே ஓனராக நடித்தவரும் அதுக்குள்ளே இருந்த ஒரு பொம்பளையும் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் நடிப்பையும் தாண்டி தொழில்நுட்பத்தில் மிக சிறப்பு. அது ஒளிப்பதிவு பிரமாத போப்பிரகாஷின் ஒளிப்பதிவு அவ்வளோ அட்டகாசம்னு சொல்லலாம். அந்த அஜர்பைஜான் நாட்டையே கொத்து புரோட்டா போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக அழகாக படமாக்கியிருக்காரு. எல்லா காட்சிகளும் ஒரு பிரம்மாண்டம் அப்படிங்கிறது ஷார்ட் பை ஷார்ட்டாக காட்சிக்கு காட்சி அப்படியே அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அவர் இசையில் வந்து பாடலை விட பின்னணி இசை தான் அபாரம். அதுலேயே அஜித்துக்கு ஹிப்பு கொடுக்கறதுக்காக அவருடைய ஆக்ஷன் போர்டு வரும்போதெல்லாம் அவங்க கொடுக்குற ஒரு பின்னணி இசை இருக்கு பாருங்க, அசத்தல். உண்மையாக அனிருத் ரொம்ப பாராட்டுகள்ப்பா. அவர் அவருடைய பாடல்கள் ஒரு கொஞ்சம் குறைவான இது, அதை கொஞ்சம் நம்ம ரசிக்கும் காதுகளில் விழுது, ஆனால் மறுபடியும் நம்ம பாடுற மாதிரி இல்லை அப்படிங்கிறது நம்முடைய சோகம். படத்தொகுப்பாளர் எல் வி ஸ்ரீகாந்த் அது முன்னாடியே சொன்னோம், அந்த ஒரு காட்சியை ரொம்ப அழகாக படத்தை பண்ணியிருக்காருன்னு. கண்டிப்பாக அதை சிறப்பு தான். அதுக்கப்புறம் கடைசி கிளைமாக்ஸ் சண்டை காட்சியை ரொம்ப அழகாக ரொம்ப ஸ்பீடு எடுத்து பண்ணியிருக்காரு. மற்றபடி இந்த படத்தில் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா இதை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கணும். ஆனால் அதுக்கு இந்த கதை தேர்வு இல்லை. இது ஆக்சுவலாக இந்த கதையை எப்படி தேர்வு பண்ணி அஜித் நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. இதுக்கு எதுக்கு அஜர்பைஜான் அப்படிங்கிறது இன்னொரு மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா அஜர்பைஜான் வந்து அந்த நாட்டில் இதை வச்சு நமக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியல. இது வந்து ஒரு மனைவியை தேடி கணவன் அலையிற அலைச்சல், அது நம்ம மனசில் உட்காரணும். அதை இங்கே தே சென்னையிலேயே, ஹைதராபாத்தில், பெங்களூரில், கொச்சியில் இப்படி எங்கேயோ வேணாலும் இது வச்சிருக்கலாம். வச்சிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். இதை விட்டுட்டு எதுக்கு போனாங்க அப்படின்னு தான் ஒன்றும் புரியலை. ஏன்னா அஜர்பைஜான் போனதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை என்பது உண்மையான ஒரு விஷயம். ஆனாலும் படம் ஒரு முறை நிச்சயமாக பார்க்கலாம் என்கின்ற வகையில் தான் படத்தை தயாரித்து கொடுத்துருக்காரு, இயக்கி கொடுத்துருக்காரு இயக்குனர் தமிழ் மகிழ் திருமேனி. இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருக்கலாம். ஆனால் அதற்கு இந்த படத்தோட நடிகர் ஹீரோ, படத்தோட கதையும் அவருக்கு ஒத்துழைப்பு தரலைன்னு நினைக்கிறோம். இதை விட அடுத்தடுத்த படங்கள்ல நல்ல படம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். மற்றபடி இந்த படம் அஜித்தின் தலை ரசிகர்களுக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, ஆனால் நிச்சயமாக குடும்பத்தோட ஒரு முறை பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் தான். பாருங்க. நன்றி, வணக்கம்.